உருத்தரித்த நாடியில் ஓடுகின்ற வாயுவை கருத்திலே இருத்திய கபாலம் ஏற்ற வல்லீரேர் விரித்தரும் பலாரும் மேனியும் சிவந்திடும் சொல்றார். இன்றைக்கு இருக்கிறவங்கல்ல, இப்போ உங்களை உதாரணமாக உங்களையே நான் எடுத்துக்கிறேன்.
ஏற்றுக்கோங்க, சந்தோஷம்.
அந்த மேனி சிவந்து பல பலன்னு இளமையா யார் ஐயா இருக்கிறாங்க?
நல்ல கேள்விதான் இது. வந்து சிவவாக்கியர் என்னுடைய குரு பாட்டியது. உருத்தெருத்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினில் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல். நிறைய பைத்தியக்காரனுங்கெல்லாம் பேசிட்டு போய்க்கிறானுங்க. குண்டில் நீ எழும்பிச்சேன்னா நீ சேர்த்துட்ட, வெறும் போனம் தான் தலைக்கு மேலே வேலை செய்யுதுன்னு ஒரு லூசுலாம் இருக்குது. எல்லாம் பேசுகிற மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க. உருத்தரித்த நாடி அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு பத்து நாடி இருக்குது. அதில் காமம் காமம் சார்ந்து வேலை செய்கிற ஒரு நாடி இருக்குது. பிறப்புறுப்பு வேலை செய்யறதெல்லாம் சாதாரண நிலையில் வேறு மாதிரியாகவும், காமம் சார்ந்த சிந்தனையோ அல்லது காமம் தான் உந்தப்படும் போது வேறு மாதிரியாகவும் ஆகிறதுக்கான ஒரு நாடி இது கீழே நம்மக்கிட்ட. பால் கவர்ச்சி இனக்கவர்ச்சி ஏற்படும் போது அந்த மாதிரி நமக்கு வேலை செய்யுது. அதில் தான் வந்து விஷயம் இருக்குதுன்னு சொல்ல வராங்க. அந்த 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 ஞானம் இருக்குதுல்ல, அந்த உடம்புக்கு அந்த ஞானம் இருக்குது இல்லை, இது எதிர்பால், இதை கூட நம்ம உறவு கொள்ள போகிறோம்னு சொல்லும்போது அது எதுவும் வேலை செய்யுது இல்லை. அந்த நாடியை உருத்தரித்த நாடியில் அங்கே ஒடுங்குது ஒரு காற்று. அது வேலை செய்யறதுக்கு எல்லா நாடியும் வேலை செய்யறதுக்கு ஒரு ஒரு காற்று இருக்குது. பத்து காற்று பத்து நாடி. நாடிங்க பேர்லாம் எனக்கு மனப்பாடமாக தெரியல, புக்கு ப்ரிப்பேர் பண்ணால் வச்சு சொல்லலாம். ஒன்று ரெண்டு பேர் ஞாபகம் இருக்கும். ஆனால் உருத்தரித்த நாடில் ஒதுங்கிறதுக்கு ஒரு காற்று இருக்குது. அந்த காற்றை வந்து மேலே ஏற்றணும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா உடம்பெல்லாம் அழகாகுது, மேனி சிவந்திடும். ஆனால் சிவந்துடும். நீங்கள் கைகளை பார்த்தா தெரியும். நல்லா இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படி பார்த்தோம்னா இந்த சிவந்து போயிருக்கும் கைகள், மேனியும் சிவந்துடும், கை கால் கண்ணம் பளபளன்னா இருக்கும். நிறைய பேர் கம்மனை கூட எழுதியிருப்பாங்க, நிறைய கறி சாப்பிட்றீங்க போகிற சாமி, கொழுப்பெல்லாம் உடம்புல வழியுதுன்ட்டு. இந்த இந்த வெளிச்சம் இந்த நாடி மேலே ஏறிச்சுன்னு சொன்னால் உடல் உஷ்ணம் வந்து கூடிடும். நீங்கள் சராசரியாக நீங்கள் என்னை தொட்டு பார்க்கலாம், சூடாக இருக்குதா இல்லையான்ட்டு.
உஷ்ணமாக தான், உஷ்ணமாக தான் இருக்கு உங்களுக்கு.
வெரி குட்டு. பொய் கூட சொல்லலாம் நீங்கள், இப்போ தப்பு இல்லை, இல்லை அது எப்படியோ, ஆனால் சூடாக இருக்கும்.
இல்லை இல்லை, வாமாக தான் இருக்கு.
ஏன்னா உடம்பு சூட்டில் இருக்கும். இப்போ மேனி சிவந்துடும். விருத்தர் பாலராவார். இங்கே தான் பிரச்சனை. மேனி சிவந்துச்சு காமிச்சிட்டேன் சார், உங்களுக்கு தாடியெல்லாம் வெளியே தானே இருக்குது, ஏன் அங்கே விருத்தர் பாலராவினா மனம் குழந்தைத்தனமாக ஆகிடும். பாலனாகி வாழலாம், பல பிரம்மம் ஆளலாம். அந்த ஆண் பெண் கட்டி பிடிச்சாக்கா வந்து காமம் வேலை செய்யுது பார்த்தீங்களா, அது கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். கட்டுப்பாட்டுக்கு வரும்போது தேவையில்லாத இடத்துல அது எதுவும் பண்ணாது, சும்மா தான் இருக்கும். ஆண் பெண் பேதம் இல்லாமல் இருக்கும். எல்லா எல்லா மாதிரியும் சாதாரணமாக கட்டி பிடிக்கலாம். நீங்கள் வந்து அது வந்து ஒரு குழந்தையை கட்டிப்பிடிக்கிற போல் உங்கள் மனைவியையும் நீங்களால் கட்டிப்பிடிக்க முடியும். இது சராசரி மனுஷனுக்கே இது உண்டு. இது வந்து விருத்தர் மேலே ஏறி பாம்பான பேர் தான்லாம் கிடையாது. ஒரு சாதாரண லேமேனே ஒரு புருஷன் பொண்டாட்டி வாழ்ந்துனே வந்துட்டாங்கன்னா எப்போவுமே அந்த கணவன் மனைவிக்குள்ளே உரசினா அதே தான் உரம்லாம் கிடையாது. அன்பின் மிகுதினால தலைவலியில் மடியில் படுக்கிறது இந்த மாதிரிலாம் சராசரியாகவே நடக்கும். இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா குழந்தை மாதிரி ஆகிடும், ஒரு குழந்தையின் மனநிலை போல் மாறிடும். அங்கே வந்து அதுக்கு அர்த்தம் அது ஒன்று, மேனி சிவந்திரம், விருத்தர் பாலராவார். விருத்தர்னா ரொம்ப பெரிய ஆளாயிட்டவர், ஆண்மை உள்ளவர் ஆயிட்டாருன்றவர் கூட என்ன ஆகிடுவார்னா குழந்தை போல் ஆகிடுவார். ஸோ அப்போது வந்து குண்டலினி எழும்புனா, இல்லைன்னா யோக சாதனை செஞ்சால், இல்லை யோக பயிற்சி செஞ்சால் அது நடக்குமானா சாட்சி நான் தான். இதுக்கு மேலே நான் உதாரணம்லாம் சொல்ல முடியாது. மேனி சுதந்திரமானா ஆமாம் சுதந்திரம்.
அதனால் அழகாக இருக்குமானா அழகாக இருக்கும், பளபளப்பாகிடுமானா ஆகிடும். நீங்கள் என்னோடய இப்போ இப்போ இருபத்தெட்டு வயசு இல்லை இருபது வயசு முன்னாடி பழைய ஃபோட்டோலாம் பார்த்தா இப்போ போட்டாலும் தெரியும் உங்களுக்கு வித்தியாசம். ஒரு கலை இருக்கும், ஒரு நேர்த்தி இருக்கும். நீங்கள் இங்கே தான் இல்லை தேஜஸ்லாம் சொல்கிறதெல்லாம் அதுதான் ஒரு அழகான ஒன்று இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு ஒன்று. இப்போ இந்த யோக சாதனை அதை செய்து உடல் ஆரோக்கியம் கூடும். உடல் ஆரோக்கியம் கூட அங்கே சொல்லாத விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. உடம்புக்குள்ளே நடக்கிற விஷயங்கள்ல நிறைய விஷயம் வெளியே சொல்லாத விஷயங்கள்லாம் இருக்குது. இதுதான் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்லாம் சொல்கிறதெல்லாம். நீங்கள் பொருள்களை பார்க்காம வெற்றிடத்தை பார்க்க முடியும். உங்கள் கண்கள் வேறு மாதிரி வேலை செய்யும், உங்கள் காது வேறு மாதிரி வேலை செய்யும், உங்கள் நாக்கு வேலை செய்யும். எதை பார்த்தா அப்படியே எச்சல் ஊறுது இதெல்லாம் இருக்காது. காமுறுதல் என்றது தேவைப்பட்டால் மட்டும்தான், சாப்பிட்றதுன்றது தேவைப்பட்டால் மட்டும்தான். எச்சலே ஊறாதுன்னா ஊறும். அது மேலே நீங்கள் தாகம் கொண்டு அதை எடுத்து வாயில் வைக்கும்போது ஊறி அதை சாப்பிடுவீங்க, அது வேறு. பட் தேவை கிடைக்காது, தேவைப்படாதுன்னும் போது அது மேலே எந்த ஒரு தாகமோ வெறியோ ஏற்படாது. ஸோ அந்த மாதிரி ஒரு அனுபவம் எல்லா யோகிக்கும் உண்டு, இருந்திருக்கணும். எனக்கு தெரியாது, பொய் சொல்கிறவனும் இருக்கிறான், மெய் சொல்கிறவனும் இருக்கிறான். என்னை பொறுத்த மட்டில் அப்படி ஒரு அனுபவம் இருக்குது. என் கைகள் சிவந்து போனது நான் பார்க்குறேன். நீங்கள் நான் வீடியோலாம் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், இந்த கைகளோட பளபளப்பு உங்களுக்கு தெரியும், கன்னம் தெரியும் உங்களுக்கு அப்படியெல்லான்ட்டு. எனக்கு தான் இல்லை, நிறைய பேர் இந்த சாதாரணமாக யோகா பயிற்சி செய்கிறவங்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா சைவ சாப்பிட்றவராக கூட இருப்பார், ஆனால் அவர் பளபளன்னு இருப்பார். நீங்கள் இப்போ மூக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் வடிகிற மாதிரி கூறாக ஷைனிங்கெல்லாம் லைட்லாம் பட்டால் வெளிச்சமாக இருக்குது. எந்த ஒரு மேக்கப்போ பட்டி டிங்கிறீங்கோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மெலனினம் அதிகமாக சுரக்கும். மூளையை சுற்றி இருக்கிற மெலனினம் உடம்பு முழுசும் பரவும். ஏன்னா வாயு மேலே போகும்போது சிந்திக்கிற திறன் மாறும், உண்மை உங்களுக்கு புரியும். இந்த திரிசங்கு சொர்க்கம் கூட அங்கே தான் ஆகுது. ஏன் அப்படிங்கன்னா தன்னை தானே பெரிய ஆளாக நினச்சிருவாங்க. நிறைய பேர் அந்த இடத்துல மூன்றாவது கண் விழிப்பு வந்தோடனே இவர்களுக்குள்ள அந்த ஆணவ போக்கு வந்துடும், எனக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சுன்ற எண்ணம் வந்துடும். ஸோ அதையும் கடந்து போகிறதுக்கு முடியாமல் தவிப்பாங்க. என்கிட்ட வந்து அப்படி சாத்தியம் இல்லை. ஏன்னா நான் எல்லாத்தையும் அனுபவிச்சு சும்மா தான் உட்காந்துக்கிறேன். இந்த கால் முதல்ல நான் உங்களுக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருந்திருப்பேன். நீங்கள் யோகசாதனை அடையும் போது உச்சம், ஆன்மீகத்தின் உச்சம் என்னென்னா இயல்புக்கு திரும்புறது தான், ஒன்றும் இல்லாமல் ஆகிறது தான். ஸோ அந்த அந்த பண்பு உங்களுக்கு வரும். அப்போ இந்த அனுபவம்லாம் ஒரு விஷயம் இல்லைன்னு ஆகிட்டேன். ஏன்னா நான் ஒன்றும் இல்லாததுக்கு தான் போக போகிறேன் அப்படின்னு எனக்கு புரியும். ஸோ அது பாட்டு உண்மை தான், எல்லாராலையும் அதை சாதிக்க முடியும். நீங்கள் யாரையும் சாதிக்கலை நீங்கள் நினச்சிருந்தா உங்கள் முன்னாடி உட்காந்துக்கிற என்ன வேறு மாதிரி நீங்கள் சோதிக்க நினச்சாலும் சோதித்து பார்த்துக்கலாம்.
வேற மாதிரி எப்படி இல்லை.
வேறு மாதிரி அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் ஜெட்டியை வந்துட்டு அங்கே கை வச்சு கூட பார்க்கலாம், சில்லுன்னு இருக்கும். பொதுவாக சராசரி ஆணுக்கு இல்லை சராசரி பெண்களுக்கு தொப்புளுக்கு சூடு இருந்துன்னு இருக்கும். இப்போ கையிலலாம் பார்த்தா சூடு இருக்கிற இந்த மனிதனுக்கு அங்கே பார்த்தா சூடு இருக்காது, கம்மியாக இருக்கும். அதுக்குன்னு ஆண்மையற்று போயிட்டான்னு நினச்சிக்கூடாது. அது வேறு, இது வேறு. சாய்தர்மா சேனல் நே நேயர்களுக்கு வணக்கம். என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளணுன்னா இங்கே நம்பர் போட்டிருப்பாங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வார வாரம் சத்சங்கம் இலவசமாக நடக்குது. உங்களுடைய கேள்விகளை நேரடியாகவே வந்து நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு எந்த ஒரு குற்ற உணர்வோ பிரச்சனையோ எதுவுமே இல்லாமல் நேரடியாகவே தெளிவு பெறலாம். மனிதனுக்கு மனிதன் பேசி தான் தீர்த்துக்க முடியும். அதனால் நேரடியாக வந்துடலாம். மற்றபடி எதனா சந்தேகம், உபதேசம் எப்போ நடக்குது, இல்லை சத்சங்கம் எப்போ நடக்குது, இங்கே வாழ்வியல் வகுப்பு என்ன நடக்குதுன்றதெல்லாம் அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். நல்லா இருங்க, நல்லா இருப்போம். நன்றி.
இங்கே நாங்கள் கேட்ட கேள்விகளை தாண்டி உங்களுக்கு இவரை நேராக வந்து சந்திக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இடத்துல ஐந்து மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சத்சங்கம் நடந்துட்டுருக்கு. இது எங்கே இருக்குது, லொக்கேஷன், அவரோட ஃபோன் நம்பர் அதெல்லாம் நாங்கள் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.
Sai Dharma Trust, J M P Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே,
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே,
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே,
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே,
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.